இறைவன் தன்னோடு பணியாற்ற ஒருவரை அழைக்கும்போது அவரது அழைப்பை ஏற்று அவரை பின்தொடர தேவையான அருளையும் இரக்கத்தையும் ஆசையையும் அந்த இறைவன் அவர்களுக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் தன்னுடைய வாழ்க்கையில் இறைவனுக்கும் தனக்கும் ஏற்பட்ட அனுபவத்தின் அடிப்படையில் அழைப்பின் வழியாக தாம் பெற்ற மாபெரும் புனிதத்தினுடைய அடிப்படையில் அவர் இந்த சொற்றொடரை நமக்கு எடுத்து காட்டுகிறார். ஆண்டவர் இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்கால மூன்றாம் ஞாயிறு திருவழிபாட்டு கொண்டாட்டத்தை காலநிலையினுடைய மாபெரும் இயற்கை சூழலோடு இணைந்து இன்று நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக ஒன்றிணைந்து இந்த இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்ற பிள்ளைகளாக இந்த இடத்தில் கூடி வந்திருக்கின்றோம். இந்த வேளையில் நமது பங்கில் பணியாற்றுகின்ற இயேசு மரி சூசையின் அருள் சகோதரருடைய சபையினுடைய மருத்துவரும் வணக்கத்திற்குரியவருமான அருள் சகோதரி மேரி கிளௌரி என்கின்ற மாபெரும் நபரை சபையினுடைய அருள் சகோதரிகள் இணைந்து நன்றி உணர்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த அற்புதமான மகிழ்வான தருணத்தில் சபையினுடைய அருள் சகோதரிகள் அனைவருக்கும் பங்கு பணியாளர் சார்பாகவும் பங்கு இறைமக்கள் உங்கள் அனைவர் சார்பாகவும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, திருவழிபாட்டினுடைய வாசகங்கள் அடிப்படையில் அந்த இறைவன் நமக்கு இந்த நாளில் சொல்லக்கூடிய மைய சிந்தனை, இறைவனின் உள்ளமாய் இறையாட்சி பணி புரிந்திட வேண்டும் என்று திரு அவையும் திரு அவையினுடைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு மிக அழகாக எடுத்து காட்டுகின்றன. இறைவனின் உள்ளம் கபடற்றது, வேறுபாடு காட்டாது, தற்பெருமை கொள்ளாது, வீண் பேச்சு பேசாது, பிறரை குறை கூறும் எண்ணம் கொள்ளாது, எல்லாவற்றிற்கும் மேலாக பிறரை பழித்துரைக்காத எண்ணமும் இல்லாத ஒரு உள்ளமாக இறைவனின் உள்ளம் இருக்கின்றது. இப்படி இருக்கிற இறைவனின் உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளமாக இருக்கிறது என்று சொன்னால், அவை பரிவும் இரக்கமும் மன்னிப்பும் பிறரை அன்பு செய்யக்கூடிய மனப்பாங்கும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணமும் கொண்டுள்ள ஒரு உள்ளமாக இறைவனின் உள்ளம் இருக்கின்றது. அந்த இறைவனின் உள்ளத்தை தான் நாம் அனைவரும் நம்பிக்கையோடு நாடி வந்திருக்கின்றோம், தேடி வந்திருக்கின்றோம். அவரது குரலுக்கு செவி சாய்க்கவும் அவர் வழியாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா நன்மைகளுக்கு நன்றி சொல்லவும் இந்த இடத்தில் ஒரே குடும்பமாக கூடி வந்திருக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது இறையாட்சி பணியை எல்லா மானுட சமூகத்திற்கும் கொடையாக கொடுக்கிறார். திருமுழுக்கு வழியாக அவருடைய திரு அவையில் பிள்ளைகளாக பங்கு பெற்ற நாம் அனைவரும் அவரது பணியை செய்வதற்கு நாம் தகுதி உடையவர்கள் என்பதை அந்த திருமுழுக்கின் அருள் அடையாளம் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. எனவேதான் திரு அவையில் இரண்டு விதமான குருத்துவம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று பணி குருத்துவம், இரண்டாவது பொது குருத்துவம். பணி குருத்துவம் அருள் பணியாளர்கள் அருள் சகோதரிகளுக்கு உடைய ஒரு பணி குருத்துவமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவது பொது குருத்துவம், நம்பிக்கையாளர்களாகிய பொதுமக்கள் உங்களுக்கான ஒரு பணியாக, ஒரு குருத்துவமாக அது பார்க்கப்படுகிறது. எனவேதான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலில் சொல்லப்படுகிறது, நீங்கள் அனைவரும் அரச குருக்களின் கூட்டத்தினர் என்று சொல்ல என்று சொல்கின்ற இறை வார்த்தையும் அங்கு குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இதே நிலையில் எண்ணி பார்க்கின்ற போது இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தை இறைவாக்கினர் எசையா தனது முதல் பகுதியிலிருந்து அவர் தனது இறை சிந்தனையை வெளிப்படுத்தி காட்டுகிறார். எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாபெரும் இறைவாக்கினராக எசையா இருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைய ஒன்பதாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், இருளில் இருந்தவர்கள் எப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதை நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. செபுலன் நாட்டில் உள்ள மக்களும் நப்தலி நாட்டில் உள்ள மக்களும் கிமு இருநூற்றி முப்பத்தி இரண்டாவது ஆண்டில் அசிரியர்களுடைய மிக பெரும் படையெடுப்பால் நாடு கடத்தப்படுகிறார்கள். மிக பெரும் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள். அடிமைகளாக, முகவரியற்றவர்களாக, துன்பத்தையும் கண்ணீரையுமே தங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு அடையாளமாக கொண்டிருந்த மக்களுக்கு தந்தை கடவுள் மாபெரும் இறைவாக்கினர் எசையாவை அம்மக்களுக்கு ஒரு விடுதலையின் நபராக தெரிவு செய்து அந்த மக்களை இருளில் இருந்து பேரொளியாம் இறைவனை கண்டுகொள்ள வேண்டும். கார் இருளில் இருந்த மக்கள் ஒளியாம் கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு இறை பணியை புரிந்திட வேண்டும் என்று இறைவாக்கினர் எசையா அந்த மக்களுக்கு மிக பெரும் ஒரு இறைவாக்கினராக அனுப்பப்படுகிறார். அப்படி அனுப்பப்பட்ட இறைவாக்கினர் எசையா அந்த மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடு விடுவித்து மிக பெரும் ஒரு புது வாழ்வை தந்தை கடவுள் வழியாக அவருக்கு கொடுப்பதை இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். இரண்டாவது வாசகத்தில் திருத்துதர் பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் மடல் மிக தெளிவாக இன்று வாசிக்க கேட்டோம். ஒற்றுமை நிறைந்த ஒரே உள்ளமாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று திருத்தூதர் பவுல் அந்த வாசகத்தின் வழியாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். திருத்தூதர் பணிகள் நூல் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை முப்பத்தி ரெண்டில் சொல்லப்படுகிறது, நம்பிக்கை கொண்ட மக்கள் அனைவரும் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருக்க வேண்டும் நமக்கு சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்ட நீங்களும் நானும் நம்முடைய சிந்தனைகளும் சொல்லும் செயலும் ஒரே எண்ணம் கொண்டதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு அந்த கிறிஸ்துவை நோக்கியே இருக்க வேண்டும் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுலடியார் நமக்கு எடுத்து காட்டுகிறார். அன்பிற்கினியவர்களே, அதே இறை வார்த்தை நமக்கு சொல்லப்படுகிறது, நீங்கள் ஒத்த கருத்துடையவர்களாய் இருக்க வேண்டும். உங்களுடைய பிளவுகளோ வேறுபாடுகளோ எவ்வித குழப்பமோ இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறது என்று சொன்னால் நாம் அனைவரும் கிறிஸ்துவின் பிள்ளைகளா அல்லது உலகம் காட்டக்கூடிய இந்த தீமையினுடைய ஆதிக்கம் காட்டக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். ஆலயத்திற்கு வருகிறோம், பல்வேறு விதமான பக்தி முயற்சிகளை நாம் ஏறெடுக்கிறோம். அப்படி ஏறெடுக்கின்ற போது அவையெல்லாம் நாம் நிறைவேற்றிய பின்பு, விண்ணப்பங்களையெல்லாம் ஆண்டவருடைய திருப்பாத்து நம்பிக்கையோடு ஏற்றி வைத்த பின்பு, எனது சிந்தனை, எனது வாழ்வு, குழும வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பிறரை அன்பு செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறதா? குறிப்பாக குடும்பத்தில் என்னுடைய குடும்ப வா குழும வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கருத்துக்கள் மாறுபடலாம், ஆனால் நம்முடைய எண்ணமும் சொல்லும் செயலும் ஒரே வரி, ஒற்றை வார்த்தையாக அன்பினுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இருக்க வேண்டும் என்பதை பவுலடியார் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அதே பவுலடியார் கொரிந்தியர்கள் முதல் மடலில் எடுத்து கூறுவார், உங்களுடைய யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமை குடிமக்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் நீங்கள் அனைவரும் தூய ஆவியால் எழுப்பப்பட்ட ஒரே பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று திருத்தூதர் பவுல் இந்த இறை வார்த்தை பகுதி வழியாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். எனவே நாம் அனைவரும் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கின்றோம் என்று சொன்னால் அந்த கிறிஸ்துவுக்கு ஏற்றவாறு பயணிக்க வேண்டும். பணி குருத்துவத்திலும் பொது குருத்துவத்திலும் பங்கேற்கக்கூடிய நாம் அனைவரும் கிறிஸ்துவின் பிள்ளைகளாக கிறிஸ்துவை மையமாக வைத்து நாம் இறைப்பலிக்கு வருகின்றோம். கிறிஸ்துவை மையப்படுத்தி தான் பல்வேறு திருத்தலங்களுக்கு புனித யாத்திரையாக செல்கின்றோம். அப்படி செல்லக்கூடிய நாம் அனைவரும் அந்த கிறிஸ்துவினுடைய ஒத்த கருத்துடையவர்களாய், ஒற்றுமை நிறைந்தவர்களாய், ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்றவர்களாய், ஒருவரை ஒருவர் மதித்து மாண்போடு மரியாதையோடு நடத்துகின்றவர்களாய் இருக்கின்றோமா? அல்லது இவையெல்லாம் தகர்த்தெறிந்து ஏனோ தானோ என்று நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு இருக்கிறதா என்பதை நாம் ஒரு நிமிடம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு காதில் இறைவார்த்தையை கேட்டுவிட்டு மறு காதில் ஆலயத்தை விட்டு செல்கின்ற போது அதை விடுவது என்பது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விற்கு அழகு அல்ல. மாறாக நாம் கேட்கின்ற இறை வார்த்தைகளை, கேட்கின்ற ஒவ்வொரு சிந்தனைகளையும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இறை வார்த்தையாவது நாம் எடுத்துக்கொண்டு, சிந்தனை எடுத்துக்கொண்டு நாம் பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கின்ற போது நம்முடைய குடும்ப வாழ்வு, குழும வாழ்வு, நம்முடைய நண்பர்கள் நிறைந்த வாழ்வு ஒற்றுமை நிறைந்த ஒன்றாக இருக்கும். எனவேதான் பவுலடியார் எடுத்து காட்டுவார், நான் எல்லோருக்கும் எல்லாமானேன் என்று சொல்லுவார். எனவேதான் அதே பவுலடியார் பிற இனத்தாருக்கு நற்செய்தி பணி அறி அறிவித்த மாபெரும் திருத்தூதராக அவர் திரு அவையில் படம் பிடித்து காட்டப்படுகிறார். இயேசுவினுடைய நற்செய்தியை வெறுமனே குறிப்பிட்ட சமூகத்திற்கும் குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் அவர் அறிவிக்கவில்லை. மாறாக நான் எல்லோருக்கும் எல்லாமான என்று சொல்லக்கூடிய இறைவார்த்தை தன்னகத்தை கொண்டு அந்த இயேசுவின் நற்செய்தியை ஒரே எண்ணம் கொண்டவராக, ஒரே உள்ளம் கொண்டவராக, இறையாட்சி பணிபுரிந்தவராக திருத்தூதர் பவுல் நமக்கு விளங்குகிறார். திருத்தூதர் பவுல் நமக்கு அந்த சிந்தனையை இந்த இரண்டாம் வாசகத்தின் வழியாக எடுத்து காட்டுகிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் அனைவரும் ஒரே உள்ளமாய் இறையாட்சி பணி எப்படிப்பட்டவர்களாக செய்ய வேண்டும் என்று எண்ணி பார்க்கின்ற போது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கலிலேயா பகுதியில் தனது முதல் நற்செய்தி பணியை தொடங்குவதற்கு முன்பாக தனது பணிக்கென்று திருத்தூதர்களை அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து தனது முதல் தனது நற்செய்தி பணிக்கான முதல் சீடர்களை அழைப்பு அழைக்கின்ற நிகழ்வை இன்றைய மத்தேயு நற்செய்தி நாம் வாசிக்க கேட்டோம். இயேசு ஒரு நான்கு பேர் அழைச்சார் இல்லையா? நான்கு திருத்தூதர்களை அழைத்தார். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆமா இல்லையா? சரி, அவங்க பேரை சொல்லுங்க பார்ப்போம், பார்த்து சொல்லுங்க, பின்னாடி சொல்லுங்க, அடைக்கலாம் சார் பக்கம் சொல்லுங்க. இயேசு முதன் முதலாக அழைப்பு விடுத்த முதல் திருத்தூதர் பேதுரு. இரண்டாவது அந்திரேயா. அந்திரேயா அடுத்து யோவான், யாக்கோபு. செபெதேயுனுடைய மக்கள் யோவான், யாக்கோபு என்று சொல்லப்படுகிறது. ஆக நான்கு திருத்தூதர்களையும் இயேசு தனது முதல் சீடத்துவ பணிக்கு, நற்செய்தி பணிக்கு அழைப்பு விடுத்து அவர்களை நீங்கள் வலைகளை பின்னியது போதும், இன்றிலிருந்து நீங்கள் மனிதர்களை பிடிப்பவராக்குங்கள், அவருடைய ஆன்மாக்களை தேடுங்கள் என்று அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் ஒரு பாடல் வரிகள் இவ்வாறு சொல்லப்படுகிறது: இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், உலகம் பின்பு இருக்கிறது, நான் இயேசுவை முன்னோக்கி சென்று வழிநடப்பேன் என்று என்கின்ற ஒரு பாடல் வரி நமக்கு நினைவுக்கு வரும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தனது இறையாட்சி பணிக்கு பட்டம் படித்தவர்களையோ பணக்காரர்களையோ மிக பெரும் பதவியில் இருக்கின்றவர்களையோ அழைக்கவில்லை. மாறாக சாதாரண எளிய மக்களை தனது இறை பணிக்கு அழைத்தவராக இருக்கிறார். எனவேதான் திருமுழுக்கு வழியாக எல்லோரையும் அவருடைய பொது குருத்துவத்திற்கும் பணி குருத்துவ பணி குருத்துவத்திற்கும் தன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த இறையாட்சி என்று சொல்லக்கூடிய சொல்லாடல் நான்கு நற்செய்தி நூல்களிலும் தொண்ணூற்றி ரெண்டு முறை சொல்லப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று சொல்லக்கூடிய நான்கு நற்செய்தி நூல்களிலும் இறையாட்சி என்று சொல்லக்கூடிய சொல்லாடல் தொண்ணூற்றி ரெண்டு முறை இருக்கின்ற ஒன்றாக இரு இருக்கிறது என்பதை விவிலிய அறிஞர்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இயேசுவின் மனநிலையில் நமது இறையாட்சியினுடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? அது விண்ணகம் சார்ந்த வாழ்வாகவோ, இறப்பிற்கு பின்போ, திருமுழுக்கு பெற்ற பின்போ, திரு அவையில் நாம் பிள்ளைகளாக சேர்ந்த பின்போ அல்ல. மாறாக அந்த இறையாட்சியினுடைய வாழ்வு இறுதி வரை கிறிஸ்துவின் விழுமியத்தை பல்வேறு துன்பங்களுக்கு மத்தியிலும் துயரங்களுக்கு மத்தியிலும் போராடி நாம் வெற்றி கொள்கின்ற போது நாம் காணக்கூடிய அந்த நிலையான நிறை வாழ்வுதான் இறையாட்சியினுடைய மிக பெரும் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இந்த இறையாட்சியை பற்றி மூன்று நிலைகளை எடுத்து காட்டுகிறார்கள். ஒன்று, இறைவனின் அரசு படைப்பனைத்திற்கும் நீதியை வழங்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இரண்டாவது, மனித உரிமைகள் அனைவருக்கும் சுதந்திரத்தை வழங்கக்கூடியதாகவும், அன்பின் அடிப்படையில் தோழமை சமூகத்தை இந்த சமூகத்தில் கட்டி எழுப்பக்கூடிய ஒரு இறையாட்சியாக இயேசுவின் இறையாட்சி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இறைவன் கண்ட கனவு இதுவாகத்தான் இருக்கின்றது. படைப்பனைத்திற்கும் நீதியை வழங்கவும், தோழமை சமூகத்தை கட்டி எழுப்பவும், மனித உரிமைகள் அனைவருக்கும் சுதந்திர வாழ்வை கொடுக்கின்ற ஒன்றாகவே இயேசுவின் இறையாட்சி வாழ்வு இருந்தது. அந்த இறையாட்சி பணிக்குத்தான் த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களை அழைத்து இறைப்பணியை ஆற்றக்கூடிய நபராக அவர் விளங்குகிறார். இந்த இயேசு கிறிஸ்து இறையாட்சி பணிக்கு அழைக்கப்பட்ட பின்பு மார்க்கு நற்செய்தியை வாசிக்க கேட்போம். அவர்களை தம்மோடு இருக்கவும், நற்செய்தி பணியை பறைசாற்ற அனுப்பப்படவும், பேய்களை ஓட்டவும், இந்த மூன்று விதமான பணிகளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த திருத்தூதர்களுக்கு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஏ இயேசு காணக்கூடிய ஒரு இறையாட்சி பணி லட்சிய பணியாக, விடுதலை நிறைந்த பணியாக, ஒரு மாற்று சமூகம் படைக்கக்கூடிய ஒரு பணியாக, தாழ்நிலையில் இருக்கின்ற மக்களுக்கு மக்களை உயர்நிலைக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒரு பணியாக இயேசுவினுடைய இறையாட்சி பணி இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் இருளில் இருந்த மக்கள் பேரொளியாம் கடவுளை தேடினார்கள். இருளில் இருந்த மக்கள் கிறிஸ்துவின் ஒளியை பெற்றுக்கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே கிறிஸ்துதான் உலகிற்கு ஒளியாகவும் இருக்கிறார். அதே கிறிஸ்து திருப்பாடல் இருபத்தி ஏழு இறைவார்த்தை ஒன்று சொல்கிறார், ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு என்று சொல்லி தாவீது அரசர் அந்த கிறிஸ்துவின் ஒளியை, கடவுளின் ஒளியை புகழுரையாக பாடுவதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவின் அழைப்பிற்கு ஏற்றவர்களாக நம்முடைய வாழ்வு இருக்கிறதா? திருத்தூதர்கள் இயேசுவின் அழைப்பிற்கு ஏற்றவாறு பணி செய்தார்கள். இயேசுவின் அழைப்பிற்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தார்கள். இயேசுவின் அழைப்பிற்கு ஏற்றவாறு தன்னுடைய இறுதி வாழ்வையும் கொடுத்ததாக அவருடைய வாழ்வு இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த மூன்று வாசகங்களும் இறையாட்சி பணியில் நம்முடைய உள்ளம் ஒரே உள்ளமாக, அது கிறிஸ்துவின் உள்ளமாக மலர வேண்டும். கிறிஸ்துவினுடைய மகிமையை பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக கிறிஸ்துவிற்கு ஏற்றவாறு நம்முடைய இறைப்பணி இந்த மண்ணில் மலர வேண்டும் என்பதை இன்றைய மூன்று வாசகங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்ற இந்த வேளையில் நம்முடைய அருள் சகோதரர்கள் நினைவு கூறக்கூடிய மருத்துவரும் வணக்கத்துக்குரியவருமான அருள் சகோதரி மேரி கிளௌரி என்பவருடைய என்பவரின் என்பவரை திரு அவை இந்த நாளில் நினைவு கூர்ந்து நன்றி உணர்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. முன்னுரையில் மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வை நாம் கேட்டோம். இருந்த போதிலும் கூட அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டு விதமான பண்புகளை கையாள்வது மிகவும் பொருத்தமாக இருக்கின்றது. இந்த வணக்கத்திற்குரியவர் என்று சொல்லுகின்ற போது எப்படிப்பட்ட மனநிலையில் திரு அவை இவர்களுக்கு வணக்கத்திற்குரிய பட்டத்தை கொடுக்கிறது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். மண்ணில் வாழக்கூடிய நீங்களும் நானும் மறைசாட்சியாக மரித்த பின்பு நான்கு நிலைகளில் இவர்களை புனிதர்களாக உயர்த்துவதற்கான படிநிலைகள் இருக்கின்றன. ஒன்று இறை ஊழியர் என்கின்ற ஒரு பட்டம், இரண்டாவது வணக்கத்திற்குரியவர், மூன்றாவது அருளாளர் என்று சொல்லக்கூடிய பட்டம், இறுதியாக புனிதர் என்று சொல்லக்கூடிய பட்டம். இப்படி நான்கு நிலைகளில் ஒரு நபரை உயர்த்தி அவரை புனிதராக உயர்த்த வேண்டும் என்பது திரு அவையின் மரபாக இருக்கிறது. இந்த நிலையில் இன்று நான் நினைவு கூறக்கூடிய அருள் சகோதரி மேரி கிளௌரி என்கின்ற நபரை பார்க்கின்ற போது திரு அவையின் திருத்தந்தையின் அலுவலகத்தில் காஸ் ஆஃப் கனனைசேஷன் சொல்லக்கூடிய ஒரு அலுவலகம் இருக்கின்றது. அந்த அலுவலகத்தில் தான் இந்த நபரை ஒரு வணக்கத்திற்குரிய குரியவர் என்று சொல்லுகின்ற அந்த பட்டத்தை நிர்ணயித்து உறுதி செய்து ஒரு மறைமாவட்ட ஆயரின் ஆளுகைக்கு உட்பட்டு அந்த மறைமாவட்ட ஆயரின் வழியாக பல கேள்விகள் கேட்கப்பட்டு அவர்கள் வழியாக உறுதி செய்த பின்புதான் அவர் வணக்கத்திற்குரியவர் என்கின்ற மாபெரும் நிலையை அடைகிறார். அந்த நிலையில்தான் இன்று நாம் நினைவு கூறுகின்ற அருள் சகோதரி மேரி கிளௌரி என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆஸ்திரேலிய மா நாட்டில் பிறந்தவர். மாபெரும் மருத்துவராக தனது வாழ்வை அந்த இறைவனுக்கும் சமூகத்திற்கும் அர்ப்பணித்த ஒரு புனி ஒரு நபராக இவர் பார்க்கப்படுகிறார். இவர் இரண்டு விதமான பணிகளை மேற்கொண்டார். ஒன்று, மருத்துவ சேவை பணிபுரிந்த நபராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்திய நாட்டிற்கு வருகை தந்து முப்பத்தேழு ஆண்டுகள் இந்த இந்திய மண்ணில் மருத்துவ சேவை புரிந்த மாபெரும் மருத்துவராக இவர் இருக்கிறார். இந்த மனிதர் ஏழை எளிய மக்களுக்காகவும் குறிப்பாக கிராமப்புற பகுதிகளுக்கு சென்று அவர்களுக்கு பணி செய்கின்ற ஒரு சேவை மனப்பான்மை கொண்ட ஒரு சகோதரியாக இவர் இருக்கிறார். இவருடைய காலத்தில் ஆண் பெண் இருவரையும் ஒன்றாக இணைத்து அவர்களுக்கு செவிலியர் பயிற்சியையும் உத மருத்துவத்திற்கான உதவி பயிற்சியையும் கொடுத்த ஒரு நபராக மேரி கிளௌரி என்கிற நபர் இரு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இவர் மருத்துவ சேவை வழியாக நமக்கு சொல்வதெல்லாம், மருத்துவ சேவை என்பது வெறும் பணி அல்ல, அது அழைப்பாக இருக்க வேண்டும். கடவுளின் அழைப்பாக இருக்கின்ற போது அது அந்த கடவுளே அந்த பணியை செய்வார் என்பதை அருள் சகோதரி எடுத்து காட்டுகிறார். இரண்டாவது பண்பு, ஆன்மீகத்தில் சிறந்து விளங்கிய நபராக இருக்கிறார். ஆழ்ந்த இறை நம்பிக்கை கொண்ட ஒரு பெண்மணி, ஒரு பெண்ணாக இவர் இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர் குறிப்பிடுகிறார், நோயாளிகளில் கிறிஸ்துவை நான் காண்கின்றேன், ஏழைகளில் நான் கிறிஸ்துவை சந்திக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே அன்பிற்கினியவர்களே, இந்த அருள் சகோதரி நமக்கு சொல்வதெல்லாம் ஒன்று, மருத்துவமும் துறவரமும் சேவையும் ஆன்மீகமும் தனது மாபெரும் நான்கு தூண்களாக போற்றி வாழ்ந்த ஒரு பெண்ணாக, ஒரு அருள் சகோதரியாக இவர் இருப்பதை நாம் பார்க்கிறோம். திரு அவை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இவரை இறை ஊழியர் என்கிற மாபெரும் பட்டத்தை கொடுத்து புகழ் பெருமை சேர்த்தது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இவரை வணக்கத்திற்குரியவர் என்று திருத்தந்தை அவர்களால் அறிவிக்கப்பட்டது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரி மேரி கிளௌரி என்பவர் நினைவு கூறுகின்ற இந்த வேளையிலும் இன்று வாசிக்கப்பட்ட திருவழிபாட்டினுடைய வாசங்கள் அடிப்படையிலும் நாம் கற்றுக்கொள்வது, திருமுழுக்கு வழியாக பெற்ற திருமுழுக்கின் அடையாளத்தை நாம் வெறுமனே திருமுழுக்கு அருள் அடைய சடங்கோடு நிறுத்திவிடாமல் அதை பெற்ற அருள் கொடைகளுக்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும். பெற்ற பணிக்கு ஏற்றவாறு நம்முடைய பணி வாழ்வு எதிர்காலத்தில் அமைகின்ற போது நாமும் அந்த திருத்தூதர்களைப் போல நம்முடைய பொருட்களை விட்டுவிட்டு, நம்முடைய மற்ற பிற பணிகளை விட்டுவிட்டு ஆன்மீக கண்ணோட கண்ணோட்டத்தோடு ஆன்மாவை கட்டி எழுப்பக்கூடிய பிள்ளைகளாக, ஆன்மாவை உலகில் மன அமைதியோடும் நம்பிக்கை நிறைந்த வாழ்வோடு கட்டி எழுப்புகின்ற பிள்ளைகளாக வாழ்வோம். அதற்கான அருளும் ஆசியும் தொடர்ந்து இந்த பலியில் வந்தா மன்றாடுவோம். இறைவன் நம் வழியாக நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.